சார் வணக்கம் சார். இந்த tata bold நேற்று வீடியோ பண்ணியிருப்போம். மதுரை நம்பர் சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், டீசல் வண்டி, குவாட்ராஜெட் இன்ஜின் சார். பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் சார் வந்திருக்காரு. காலைல செக் பண்ணாரு. ஏன்னா நிறைய கஸ்டமர் நான் சொல்கிறது தான் சார், ரொம்ப லாங்லேருந்து வரீங்க, அறுநூறு எழுநூறு கிலோமீட்டர் வேதாரண்யம் சார். இங்கேருந்து வந்தார், செக் பண்ணி இப்போ டெலிவரி எடுக்கிறாரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம அபிகார்ஸில் போட்டு கொடுத்துருக்கோம் சார். வண்டி இது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, வண்டி விற்பனை ஆயிடுச்சு சார். உங்கள் கருத்து சொல்லுங்கள் சார், அப்படி கொஞ்சம் வண்டி எப்படி இருக்குன்னு.
வண்டி நல்லா இருந்துச்சு சார். வண்டி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ரேட்டும் க நெகோசியபிள் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
நம்ம அபிகார்ஸை நம்பி வந்தால் சாட்டர்டே சண்டே ஆஃபரில் கஸ்டமர் கேட்குற மாதிரி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்மி பண்ணி தான் சார் எடுத்து தருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எழுநூறு கிலோமீட்டர் லாங்கில் போகுது சார். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். லேட்டஸ்ட் வண்டி தான் பாருங்கள். ஏன்னா அந்த ஊர் சைடு வண்டி தான் இது. இந்த டிஎன் ஐம்பத்தொம்பது வந்து மதுரை நம்பர் சார். இது ரெண்டாவது ஓனர் சார். இது தூத்துக்குடி ரெண்டாவது ஓனர். வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். லாங்கில் தான் கொண்டு போகிறாரு. இந்தாங்க சார். இதே மாதிரி நம்ம சேனலில் பாருங்கள், நிறைய வண்டி வீடியோ பண்ணுறோம் சார். சாட்டர்டே சண்டே ஆனால் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி மகேந்திரா ஸ்கார்பியோ ஒரு வண்டி இருக்குது சார், அதுவும் வீடியோ பண்ணுறேன் பாருங்கள். நன்றி, வணக்கம்.